பராமரிப்பு தொகையாக Madhampatty Rangaraj மாதம் ஆறரை லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரி Joy Crizildaa மனு தாக்கல் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, மேலும் தகவல்கள்.
வணக்கம். பிரபல சமையல் கலைஞர் Madhampatty Rangaraj ஏற்கனவே திருமணமான இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடை வடிவமைப்பாளர் Joy Crizildaa வை கோவிலில் வைத்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். ஆனால் திருமணத்தை பதிவு செய்யவில்லை. இந்த நிலையில் Joy Crizildaa கருவுற்ற நிலையில் அவரிடமிருந்து ரங்கராஜ் விலகியிருக்கிறார். ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி விட்டதாக கூறி சமூக வலைதளங்களில் தெரிவித்து வந்த Joy Crizildaa மேலும் ரங்கராஜால் பல முறை கருவுற்று அவரின் வற்புறுத்தலால் கருக்கலைப்பும் செய்திருப்பதாக அதில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் Joy Crizildaa Chennai குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதால் ஆடை வடிவமைப்பில் ஈடுபட முடியவில்லை என்பதாலும் தனக்கும் தன் வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதத்திற்குமான பராமரிப்பு செலவு தொகையை ரங்கராஜ் தனக்கு மாதம் மாதம் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் Joy Crizildaa தரப்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தற்போது தன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு ரங்கராஜ் தான் தந்தை என்றும் ஏழு மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய தனக்கு மருத்துவ செலவு, வீட்டு வாடகை மற்றும் இதர செலவுக்காக மாதம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பராமரிப்பு செலவு தொகையாக Madhampatty Rangaraj வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த மனு சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. பராமரிப்பு தொகையாக Madhampatty Rangaraj மாதம் ஆறரை லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரி Joy Crizildaa மனு தாக்கல் செய்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, மேலும் தகவல்கள்.
வணக்கம். பிரபல சமையல் கலைஞர் Madhampatty Rangaraj ஏற்கனவே திருமணமான இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடை வடிவமைப்பாளர் Joy Crizildaa வை கோவிலில் வைத்து இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். ஆனால் திருமணத்தை பதிவு செய்யவில்லை. இந்த நிலையில் Joy Crizildaa கருவுற்ற நிலையில் அவரிடமிருந்து ரங்கராஜ் விலகியிருக்கிறார். ரங்கராஜ் தன்னை ஏமாற்றி விட்டதாக கூறி சமூக வலைதளங்களில் தெரிவித்து வந்த Joy Crizildaa மேலும் ரங்கராஜால் பல முறை கருவுற்று அவரின் வற்புறுத்தலால் கருக்கலைப்பும் செய்திருப்பதாக அதில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் Joy Crizildaa Chennai குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் தான் நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதால் ஆடை வடிவமைப்பில் ஈடுபட முடியவில்லை என்பதாலும் தனக்கும் தன் வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதத்திற்குமான பராமரிப்பு செலவு தொகையை ரங்கராஜ் தனக்கு மாதம் மாதம் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் Joy Crizildaa தரப்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தற்போது தன்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு ரங்கராஜ் தான் தந்தை என்றும் ஏழு மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய தனக்கு மருத்துவ செலவு, வீட்டு வாடகை மற்றும் இதர செலவுக்காக மாதம் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பராமரிப்பு செலவு தொகையாக Madhampatty Rangaraj வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த மனு சென்னை குடும்ப நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.